ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எல்லோரும் வீடியோவில் பாருங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். புதிய புதிய வீடியோகளை போடுறதுக்கு நானும் நிறையா முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு சின்ன சின்ன ஒரு டிப்ஸாக கொடுக்கலாம்னு இருக்கிறேன். இப்போ ஒரு ஒரு மணமகன் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் பொருத்தம் வந்து பார்க்குறாங்க. அப்போ பொருத்தம் பார்க்கையில் எந்த மாதிரி ஒரு திசைகள் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் திருமணத்தை பண்ணணும். எல்லாருக்கும் யோக திசை எல்லாமே இருக்கும். சில நேரங்களில் ஆப்போனட்டில் நல்லா இருக்குது, ஆனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லைங்கிற அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன மாதிரி காரணங்கள் வரும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி சொல்லலான்னு. இப்போ ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ வந்து சூரியனோட திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆப்போனட்டுக்கு வந்து ராகு கேதுகள் திசையோ சனியனோட திசையோ நடக்காமல் இருந்தால் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகும். அதே மாதிரி அவங்களோட கிரக சந்திப்புகள் வந்து ரெண்டு பேருக்கும் ஈவனாக ஒரு காலங்களில் சந்திக்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் அந்த டைமில் இந்த பிரச்சனைகள்லாம் நிறையா நடக்கும். அதே மாதிரி சந்திரனோட திசை நடந்துச்சுனாலும் ஆப்போனட்டு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ வந்து ராகு கேதுகள் திசை நடந்தாலும் சிக்கலை கொண்டாந்து விட்டு போயிடும். அதே மாதிரி ராகு கேதுகள் திசை நடக்கையில் செவ்வாயோட திசை நடந்தாலும் பிரச்சனைகள் நடக்கும். அதே மாதிரி ஒரு செவ்வாயோட திசை ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ நடக்குதுன்னா ஆப்போனட்டில் இருக்கிறவங்க புதன் திசை நடந்தாலும் சிக்கல் தான் வரும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு கொண்டாந்துட்டோம். இப்போ ஒரு பெண்ணுக்கு சுக்கிரனோட திசை நடந்தாலும் ஒரு ஆணுக்கு குருவோட திசை எப்படி நடந்தாலும் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு விதத்தில் சந்திக்கிற மாதிரி தான் வருது. இது வந்து எப்போ இது ரெண்டும் ஒரு பிரச்சனையை கொடுக்கும், ரெண்டு பேரோட திசையும் ஒரு சேர என்னைக்கு சேருதோ, எந்த வருடங்களில் சேருதோ அப்போ அந்த பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வழி செய்வாங்க. அதனால் தசா சந்திப்புகளையும் ஜோதிடர்கள் ஒரு கணிச்சு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க ஜோதிடம் பார்க்க வர்றவங்கக்கிட்ட சில விஷயங்கள்லாம் இப்போ கற்றுக்கிறவங்களும் இதை பாருங்கள், நான் அது மாதிரி பார்க்குறேன். அதனால தான் தசா சந்திப்புகள் ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையாக இருக்குதா வேறு வேறு குணத்தில் இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தான் நான் இதை டிக்ளேர் பண்ணுவேன். அதனால் நீங்களும் இதை பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இதில் உள்ள நிறை குறைகளையும் சொல்லுங்கள். நான் அதுக்கு என்ன பதிலுங்கிறேன்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.